V V MEDIA நேயர்களுக்கு வணக்கம். இது மித்தாலஜியா, ஹிஸ்ட்ரியா, ஹாரரா, ஃபேண்டசியா, அட்வென்ச்சரானு படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட புரியலங்க. தங்கலான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்பாய்லர்ஸ் அஹெட். முதல் இருபது நிமிஷம் கழிச்சு வர ஒரு நீளமான ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் தான் மீதி படத்துக்கான முன்னோட்டம். அதை சரியா கணிச்சு ஃபாலோ பண்றவங்களுக்கு ஓரளவு படம் புரிஞ்சிடும். அதுவும் மிஸ் பண்ணிட்டாங்கன்னா ஏன், எதுக்கு, எப்போன்னு கதை புரிஞ்சவங்களை கேட்டு கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூ, காஸ்டியூம்ஸ், கதைக்கேற்ற நிலப்பரப்புன்னு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. வசனங்கள் கூட பெருமளவு சிங் சவுண்டுன்னு சொல்லப்படுற லைவ் ரெக்கார்டிங் தான். இவ்வளோ வெட்ட வெளியில எங்க மைக்கை மறைச்சு அவுட் எடுத்தாங்கன்னு ஆச்சரியப்படுத்திருச்சு. ஆனா குடியாத்தோன்னு சொல்லிட்டு இவங்க பேசின வட்டார வழக்கம், அங்கங்க விக்ரம் முனங்குற மந்திரங்களும் அதுக்கான கான்டெக்ஸ்டும் தெளிவில்லாம இருந்துச்சு. அது டெக்னிக்கல் தவறு இல்ல. ஆயிரத்தில் ஒருவன் ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் படம் ஓடும் போதே தமிழ் வசனங்கள் புரியாம மக்கள் சப்டைட்டில் கேட்டதையும் பார்க்க முடிஞ்சது. கேமரா, கலர்னு எல்லாமே ரொம்ப ராவா இருந்தது. ஆனா எடிட்டிங் அங்கங்க குழப்பங்களை விதைச்சுக்கிட்டே இருந்தது. ஒரு ஆக்ஷன் பிளாக், ஒரு நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு விக்ரம் தூக்கத்துல இருந்து முழிச்சுக்கிறாரு. முதல் பாதியில புகை மூட்டத்துக்கு நடுவுல நடக்கிற சண்டையில ஏகப்பட்ட பேரு செத்துட்டதா காமிச்சிட்டு இன்டர்வலுக்கு அப்புறம் விக்ரம் கூட்டாளிகள் எல்லாரும் உயிரோட இருக்காங்கன்னு காமிக்கிறாங்க. எப்படிரா ஒரு இடத்துல சென்சார் கட்டனால ஜம்ப் தெரிஞ்சது ஓகே. ஆனா முதல் பாதி முழுக்கவே ஏகப்பட்ட ஜம்புகள், கடுப்பா இருந்தது. பிஜிஎம்ல இருந்த இன்டென்ஸ் உணர்வு பாடல்கள்லயோ ஆக்ஷன் காட்சிகள்லயோ இல்ல. செகண்ட் ஹாஃப்ல பாம்புகளை வச்சு வந்த ஒரு காட்சி நன்று. விக்ரம் கதாபாத்திரம் எல்லாம் அட்ராசிட்டி. திடீர்னு அவருக்கு அசரீரி வரும், குறி சொல்ற மாதிரி ஏதாவது சொல்லுவாரு, திடீர்னு அம்பி மாதிரி நடந்துப்பாரு. ஒரு இடத்துல சின்ன வயசுல ஏதோ ஆகிடுச்சுங்கிறாரு. அவர் பையனுக்கு பேய் மாதிரி ஏதோ பிடிக்குது, அதுவும் தெளிவா சொல்லப்படல. வில்லனுக்கு தம்பியா ஒருத்தர் வருவாரு. பாம்பு கடி குண்டடிப்பட்டு கூட அவர் பொழைச்சுப்பாரு. சிலரு கல்லு மண்டையில விழுந்ததும் செத்துருவாங்க. வில்லன் நல்லவனா கெட்டவனா கடைசி வரைக்கும் தெரியல. கிளைமேக்ஸ்ல ஹீரோ திடீர்னு சேம் சைட் கோல் அடிக்கிறாரு. அதுக்கு முட்டு கொடுக்க ஐந்தாம் நூற்றாண்டுக்கு போறாங்க. ஷப்பா முடியல. இதுக்கு நடுவுல நில உரிமை, சாதிய படிநிலை, ஊருக்கே பூணூல் போட துடிக்கும் பசுபதி, தலையை வெட்டி ஒன்னா செதுக்கப்பட்ட புத்தர்னு பேசப்படுற அரசியலும் ஒட்டாம பிரயார்ச்சியா ஃபுட்போர்ட்ல தொங்குது. ஹாலுசினேஷன் மாதிரி அங்கங்க வர மாளவிகா கதாபாத்திரம் கிளைமேக்ஸ்ல செய்யறதெல்லாம் பிளாக் காமெடி. இந்த படத்தோட இன்டென்ஷன் என்னங்கிறது சுத்தமா எனக்கு விளங்கல. உண்மையான கேஜிஎஃப் வரலாறு சொல்றேன்னு கூப்பிட்டு வச்சு அதை கடைசியா ரோலிங் டைட்டில்ல போட்டோவா காட்டுறாங்க. Am I joke to you? Oscar வாங்க தான் படம் எடுக்கிறீங்கன்னா ஆஸ்கார் கமிட்டிக்கு போட்டு காமிச்சு புலங்காகிதம் அடைஞ்சுக்கோங்க. ஏங்க பாக்குறவங்க தலை மேல பாறாங்கல்ல போடுறீங்க? உலகத்திலேயே சிறந்த ஆடியன்ஸான தமிழ் மக்களை வச்சுக்கிட்டு நீங்க செய்யறதெல்லாம் கேலி கூத்து. டாட்.